சமகால இலக்கிய நேரம் வருகின்றார்கள். வாங்கோ, வணக்கம். செல்வநாயகி அம்மா அழகாக இருந்து பார்க்கின்றார், பாருங்கள். <laughs>
வணக்கம். சமகால இலக்கியம். அதிபர் நடாமோகனுக்கும் வாணிமோகனுக்கும் நன்றிகளும் வாழ்த்துக்களும். ஆக்கம் 141 ராணி சம்பந்தர் ஜெர்மனியில் இருந்து. நிறங்களோடு அதிசயம். நீல நிறத்தை குடிகொண்ட வானம் மழை வரப்போகுதென முகம் கருத்து இருண்ட அறிகுறி காட்டியது. காய்ந்த நிலங்களோ மழைத்துளி கண்டதும் அழகோடு பச்சை பசேலாக மேலும் மேலும் அழகூட்டியது. சூரியனை காணும் பருத்தி பூத்து தன் வெண்மையை கொட்டியது. குளுகுளுவாக இருக்க மாந்தரோ மஞ்சள் நிற சந்தனம் பூசி குளிர்மையை காட்டினர். மனித இரத்த ஓட்டமோ சிவப்பு நிறத்தில் சுற்றி திரிந்து வாழ்வை கூட்டியது. இவ்வாறு நிறங்களின் படைப்பில் பல நிறங்களை காட்டிக் கொண்டாலும் பிரித்து கொண்டாலும் இயற்கையின் படைப்பில் கூட அதிசயமாக சில வண்ணாத்தி பூச்சிகளை அந்தந்த பூக்களின் நிறங்களில் ஒளித்திருக்கக்கூடிய வகையில் அவற்றின் நிறங்களும் ஒத்திருக்க அதன் வர்ண படைப்பு வியப்பிற்குரிய அற்புதமான ஆண்டவன் படைப்பே. நன்றி, வணக்கம். ராணி சம்பந்தர் ஜெர்மனியில் இருந்து.
இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு, nadamohan அவர்களுக்கு இணைத்து பாமுகம் வந்து ஜியா நடேசன். புதன்கிழமைக்கான சமகால இலக்கியம் இதனது 635வது ஆக்கமாகும். குடும்ப வாழ்வை காப்பாற்றுவோம். குடும்பம் என்பது மனிதத்தின் பிறப்பிடம், வாழ்க்கை வளம்படுத்த வேண்டிய சிறப்பிடம், சமூக உணர்வை சங்கதியுடையதாக்கும் உறைவிடம், சமூக நற்பண்புகளையும் ஒழுக்கத்தையும் மாற்றுப்படுத்தும் அறிவகம், சமுதாயத்தின் சாரும் அன்பை பிறவிக்கும் சாதனம். இன்று குடும்பங்கள் குழப்பங்கள் மலிந்து விட்டன. இன்று அநேக குடும்பங்கள் கவலையிலும் கண்ணீரிலும் தம் வாழ்நாட்களை நகர்த்துகின்றன. அமைதியிழந்த ஆன்மாக்களாக, உணவிழந்த நடைப்பிணங்களாக குடும்பங்களை மனிதர்கள் வாழ்கின்றனர். குடிவெறி, விபச்சாரம், பாலியல் வன்முறைகள், சந்தேக மனப்பான்மைகள், அடிபடி சண்டை, களவு என்று இப்படி குடும்பத்தில் வாழ்வை பெரிதும் சீரழிக்கின்றன. குடும்பம் என்று படிப்படியாக ஆனால் படைபடையாக சேர்ந்து வருகின்றது. குடும்பத்தில் அமைவு வடிவமும் முதியோர் இல்லங்களாக, பெண்கள் விடுதியாக, அநாதை இல்லங்களாகவும் மாறி வருகின்றது. மனித குடும்பங்கள் சிறப்பாக இருந்தால் சமூக குணங்கள் சிறப்பு, சமூக குற்றங்கள் இல்லாமல் போகும்.
ஒரு குழந்தையின் முதல் பள்ளி தாயின் மடி, அதன் முதல் ஆசிரியர் பெற்றோர்களாக இருக்கின்றார்கள். குடும்பம் ஒரு அச்சு, பிள்ளை அதன் வளர்ப்பு. குடும்பம் ஒரு மரம், பிள்ளை அதன் கனி. எனவே குடும்ப சூழ்நிலையை பொறுத்துத்தான் பிள்ளைகளின் முன்னேற்றம் தங்கியுள்ளது. பெற்றோர் வழி பிள்ளைகள் அவ்வழி, தாயை போல பிள்ளை நூலை போல சீலை என்பார்கள். தந்தையான ஒரு விளக்கின் அகலமாகவும் தாய் அதில் ஒரு எண்ணெயாகவும் அகல் விளக்கின் ஒளியாக திரிகளாக இருக்க வேண்டும். ஒளி போல் குடும்பம் பிரகாசிக்கும் என எல்லோரும் எதிர்பார்க்கின்றார்கள். பிள்ளைகள் விழுதல் மரங்களைப் போல பாதுகாப்பது போல பிள்ளைகள் பெற்றோரையும் பாதுகாக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
வணக்கம். சமகால இலக்கியம். அதிபர் நடாமோகனுக்கும் வாணிமோகனுக்கும். ஆக்கம் 140 ராணி சம்பந்தர் ஜெர்மனியில் இருந்து.
வணக்கம் வாணி.
இது புதனுக்குரியது.
வணக்கம்
நன்றி, வணக்கம். Wait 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 wait,
Vani.
ஒரு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கப்பா, வாரேன்.
தூங்கிட்டீங்களா வாணி?
அதுக்கடை இல்லை மணி மணி, எனக்கு இந்த நேரம் தூங்குற பழக்கம் கிடையாது.
தூங்கி தூங்கி விட்டீர்களோ?
எனக்கு 8 மணிக்கு பிறகு கண்டா நீங்கள் கேட்கலாம். இரவு மத்தியானம் நீங்கள் எத்தனை மணிக்கு கேட்டாலும் நோ, எனக்கு அந்த பழக்கம் கிடையாது.
ஆ,
வாங்க, வணக்கம்.
இனிய மதிய வணக்கம் வாணி.
தூங்க இல்லை, இதில் போட்டேன், மியூட்டில் போட்டேன் மைக்க. சரி வாங்க.
இனிய மதிய வணக்கங்களுடன் பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் என்னோட அன்பான மதிய வணக்கம். சமகால இலக்கியம், சமகால இலக்கியத்துக்காக நேவிஸ் பிலிப் இலக்கம் 134. மனிதம். மனிதம் சிந்திக்க தெரிந்தவன் மனிதன். அவனுக்குள் பல நல்ல எண்ணங்களும் தீய எண்ணங்களும் காணப்படுகின்றன. அவற்றில் மகத்தானது மனிதம் என்னும் உயரிய பண்பு. அதாவது மனிதரில் காணப்படும் அன்பு. அது எல்லையற்றது. அதுவே பிற மனிதர்களையும் உயிரினங்களையும் காப்பாற்றி ஏதோ ஒரு இடத்தில் அடைக்கலம் தந்து பாதுகாத்து வருகின்றது. எனவேதான் அன்புக்கும் உண்டோ அடைக்கும் தாள் என்றார்கள். முன்னைய நாளில் மனிதரிடத்தில் வறுமை இருந்தது, கடினங்கள் இருந்தது, நிறைய மகிழ்ச்சி இருந்தது. ஆனால் இன்று அது தொலைந்து போனது. வசதிகள் வந்துவிட்டது, தொழில்நுட்பங்கள் வளர்ந்து விட்டது. ஆனால் மனிதம் தொலைந்து விட்டது. இதனால் மனித மனம் சஞ்சலம் பதட்டத்திலும் இருக்கின்றது. இதனால் இயல்பாகவே நாம் மகிழ்ச்சியை தொலைத்தவர்களாக இன்று இந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்பது போல் நாம் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் பலனையே, ஒவ்வொரு செயலின் பலனையே நாம் அனுபவிக்கின்றோம். அன்று தம்மை போலவே பிற மனிதர்களையும் அன்பு செய்ததனால் பிற மனிதரிடமிருந்து அன்பையும் அரவணைப்பையும் பெற்றதோடு ஒருவருக்கு ஒருவர் உதவியாகவும் வாழ முடிந்தது. அந்த நிலை இன்று மாறி பிரிவினைகளும் புரிதலற்றதும் இந்த உலகம் மனிதன் தனித்து விடப்பட்டவனாகி வாழ்தல் போராட்டங்கள் நிறைந்ததாக மாறிவிட்டது. இந்த பிரச்சனைக்கான மாற்று வழி சமத்துவம், சமாதானம் நிறைந்த மனித வாழ்க்கை முறையாக இருக்க வேண்டும். இந்த உலகில் எந்த நாட்டவராக இருந்தாலும், இன மத மொழி என்ற வேறுபாடு இருந்தாலும் அவர்களும் சக மனிதர்களே என்ற உயர்ந்த எண்ணமும் பக்குவமும் வருகின்ற போதுதான் நமது வாழ்வு நலமானதாக அமையும். ஏற்கனவே இந்த அறிவுரையை நம் முன்னோர் நமக்கு சொல்லி சென்றிருக்கிறார்கள். இருப்பினும் நமது தவறான புரிதலும் தவறான வழி நடத்தலும் நம்மை உயர்வு தாழ்வுகள், பாகுபாடுகள் ஆகிய விடயங்கள் எமக்குள் ஒரு நோய் போல பரவி வருகின்றது. இந்த நிலை மாறி யாவரும் மனிதர், அனைவரும் நண்பர்கள் என்ற மனநிலையில் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வாழ்கின்றோமா? வாழ்கிறார்களா? சில நேரங்களில் மிருகங்களா மாறுகிறார்களே மனுஷர்கள்.
மனிதன் பாதி மிருகம் பாதியாக இருக்கிறார்கள். சில நேரத்துல தெய்வங்களாக இருக்கிறார்கள், சில நேரத்துல முழுக்க மிருகங்களாக இருக்கிறார்கள்.
உண்மைதான். ம் ம்.
மனிதன் பாதி மிருகம் பாதி என்று சொல்றது இருக்குது அந்த சுயநலத்திலையும் அதெல்லாம்
இல்லை, சரியா தான் இருக்கு என்ன.
நல்லவர்களும் இருக்கிறார்கள்.
மிருகம் பாதி மனிதன் பாதி செய் கலந்து வைத்த கலவை நான். இதுக்கு பாட்டு உண்டு.
மனிதன் பாதி மிருகம் பாதி கலவையில படைச்சதுன்னு சொல்லி ஒரு பாட்டு இருக்கு.
கலந்து செய்த மனிதன் நான்.
மனிதன் பாதி மிருகம் பாதி படைத்த கலவையா?
மனிதன் கலந்து செய்த மனிதன். கலந்து செய்த மனிதன் நானா?
கலவை கலவை என்று பாட்டு இருக்கு, தெரியல. என்ன ஒரு படத்துல இருக்கு, என்ன ஒரு படத்துல கமலஹாசன் படிக்கிற பாட்டு தானே.
கலந்து செய்த கலவை நான்.
கலந்து செய்ய கலவை.
கலந்து ரெண்டையும் செய்தது. ம். அப்படித்தான் சிலர் நீங்கள் சொன்னது போல தான் கடவுள் மாதிரி இருப்பார்கள்.
களிமண்ணில
கடவுள் ரூபத்தில். சிலர் மிருகங்களாக இருப்பார்கள். சிலர் சாதுவாக இருப்பார்கள். இந்த சாதுவை கடுப்பேற்றினா அது அது வேறு மாதிரி போகும். இப்படியெல்லாம் மனிதர்கள் பல விதம், பல குணங்கள்.
பார்க்கும்போது அந்த காலங்களில் பார்க்கும்போது வறுமை இருந்தது, கஷ்டங்கள் இருந்தது. ஆனால் அவர்கள் அன்பு கூட இருந்தது.
அன்பு இருந்தது. அன்பு இருந்தது.
அன்பு கூட இருந்தது.
அன்பு இருந்தது.
அரவணைக்கிற தன்மை இருந்தது. யாரும் வீட்டுக்கு போனாலும் என்ன முகம் வாடி இருக்குது, சாப்பிட்டுட்டியான்னு கேட்பார்கள்.
உபசரிப்பு தன்மை இருந்தது. ம்.
ஒரு வாய் சாப்பிடுறியா அப்படின்னு கேட்காத வீடே இல்லை.
இல்லை, அது மட்டும் இல்லை, பின்னேரத்தில் சாப்பிட்டு போனாலும் விட மாட்டார்கள்.
அதுதான் விட மாட்டேன்.
அது தரதும் இது அதுவும் வயது போனவர்கள் இருக்கிற வீட்டில் விட்டவே மாட்டார்.
அம்மா உண்மைதான்.
ஏதாவது ஒன்று சாப்பிட்டு ஏதாவது ஒன்று சாப்பிட்டு போன்னு சொல்லி.
அந்த காலத்துல அந்த அம்மாமார் ஆச்சிமார் குழைச்சு தர சோறு நல்ல டேஸ்டா இருக்கும் வாணி.
இப்போ
அந்த காலத்துல வீட்டுல சாப்பிட்டுட்டாலும் அவங்ககிட்ட போய் ஒரு புடி சாப்பிட்டாதான் மனசுக்குள்ள வயிறு நிறைஞ்ச மாதிரி ஒரு சந்தோஷம்.
இல்லை, அதான் ராகவிட்ட அன்றைக்கு இப்போ வரக்குள்ள காருக்குள்ள சொன்னாங்க, இந்த சாப்பாடுகள் அப்படி வந்துட்டுது.
அது
அப்போ ஊரில் அந்த இங்கே வந்து இப்போ சில பிள்ளைகள் வீட்டிலேயே இருக்கும்.
5 பேருக்கும் 5 கப் இருக்கும். இப்போ ஒரு தண்ணி கிளாஸில் குடும்பமே குடிக்கும் அங்கே.
ம்.
இப்போ இங்கே என்ற கிளாஸ், இது என்ற கிளாஸ், இது என்ற கிளாஸ்.
ஒரு
இப்போ சில பிள்ளைகள் குடிக்கவே மாட்டார்கள். இப்போ நான் குடிச்சிட்டு கொடுத்தாலும் ராவி குடிக்க மாட்டேன்.
ம்.
அது மாதிரி எனக்கு வந்த பழக்கம். அந்த மிச்ச தண்ணியும் ஏன் கிளாஸ் சொல்கிறது தானே குடிக்க வேண்டியது தானேன்ட்டு. அப்போ எல்லாம் அங்கே பகிர்தல்.
ம்.
ஒரு டவலில் எத்தனை பேர் துடைக்கிறது, ஒரு சோப்பை எத்தனை பேர் தேய்க்கிறது.
எத்தனை பேர் ஒரு சோப்பை எத்தனை
அப்போ இப்படி எல்லாம் தான் வாழ்ந்து வளர்ந்து வந்தோம்.
ஒரு
அப்போ இப்போ இங்கே வந்து my room my இது சில பிள்ளைகள் ரூமே கொடுக்க மாட்டார்கள்.
அதான்.
யார் விசிட்டர்ஸ் வந்தாலும் கூட கொடுக்க மாட்டார்கள்.
ம்.
ஏன்னா தங்களுக்கு பழக்கம் இல்லையாமான்ட்டு. அதெல்லாம் தெரியல, அது நல்ல குணமாக என்ன தெரியாது.
இல்ல, டவலெல்லாம் இன்னொருத்தர் பாவிக்கிறது கூடாதுதான் வாணி.
தாய்மார்
ஒருத்தருடைய ஒருத்தர்
இல்லை, எனக்கு நான் ஊரில் பாவிக்கவே இல்லை. அது வந்து உண்மையிலேயே கூடாது. இப்போ நீங்கள் ஒரு நோயில் இருப்பீங்களோ ஏதோ ஒன்று என்னவோ என்னவெல்லாம் பண்ணிவிட்டா அந்த டவல் ஈரமாகுது.
அது
அது இன்னொருத்தர் முகத்தில் என்ன வைக்கிறது
நானும் அப்படித்தான். நாங்கள் வேற வேற டவல் தான் பாவிக்கிறோம் வீட்டுல.
டவல். இப்போ இங்கே அந்த மிச்ச சோறுலாம் சில பிள்ளை சாப்பிடும், சில பிள்ளைகளுக்கு அது விருப்பம் இல்லை. சில பிள்ளை தண்ணி ஒரு கிளாஸில் ஒரு குடும்பமே குடிக்கும் ஊர்லேயும் இங்கேயும் குடிப்பார்.
ம்.
அப்போ நான் வரக்குள்ள ராவி நான் காய்ச்சி கொண்டு இருக்கல. அப்போ சொன்னேன் இப்படி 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 சில வீட்டில் இருக்குது இல்லை அப்படின்ட்டுட்டு. அப்போ அந்த ஊரில் வந்து சின்ன பிள்ளைகளுக்கு வந்து இந்த சாப்பாடு மீன் இருக்குதானே, குறிப்பிட்ட மீனை போட்டு அந்த சோறு அப்படியே கையால் மசிச்சு அப்படி எவ்வளவு டேஸ்ட். அது பிள்ளைக்கு கொடுக்குறத விட நாங்கள் பறிச்சு சாப்பிட்றது கூட சின்ன பிள்ளைகளுக்கு தீத்துவார். அப்போ அவர் சொல்லுவார், இந்த பிள்ளைக்கு தாயார் வந்து கேட்பார் அம்மாட்ட, ஆமாம் பிள்ளை சாப்பிட்டா, அவ சாப்பிட்டெல்லாம் நாங்கள் பக்கத்தில் இருக்கலாம் கையில் அவ்வளோ ஒரு டேஸ்ட் என்ன அது.
அது கடைஞ்சி அது அரிக்கஞ்சட்டியில போட்டு கடைவார்கள் அந்த சோத்தை.
ஆ அரிக்கஞ்சட்டிலாம் செய்கிறது.
கடைஞ்சி
அது அது ஏன்னு தெரியல.
கடைஞ்சு அரிக்கஞ்சட்டியில போட்டு கடைஞ்சு சொதிய ஊத்தி மீனை பிணைஞ்சு அந்த முள்ளா
இல்லை சொதி விடுற இல்லை, அந்த மீன் மட்டும். இப்போ குழம்பு மீன்லாம் கழுவி போட்டு சொதி மீனெல்லாம் அது என்ன ஒரு டேஸ்ட் அது.
மீன் நல்ல
அம்மா பேசுவார், இங்கே சாப்பிட்டு போட்டு போயிட்டு எனக்கு கையை நிட்டுருக்கேன்னு பேசுவேன். அவ்வளோ ஒரு டேஸ்ட். அப்போ அந்த கை பக்குவமோ என்னமோ.
ஒன்றா
ம்.
அந்த காலம் ஒன்றாக வாழ்ந்த காலம் தான் வாணி. ஒன்றாக வாழ்ந்தோம். ஒரு குடத்துல ஒரு வாய் விரிச்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் கட்டிப்பிடிச்சு கதை சொல்லி கேட்டு எவ்வளவு அருமையான சந்தர்ப்பங்கள் அந்த இதெல்லாம் இப்ப இழந்து போய் இப்ப எல்லாரும் தனித்தனி ரூம் கேட்குதுகள். இது எந்த ரூம், இது இந்த ரூம், தனித்தனி ரூமை கட்டி அதுக்கு
கொடுத்த சில பிள்ளைகள் ஷேர் பண்ணுற பழக்கம் இருக்குது. சில பிள்ளை விசிட்டர்ஸ் வந்தாலும் விட்டுட்டு கொடுப்பாரு.
ஓ,
சில பிள்ளைகள் இங்கேயும் இருக்கிறார்கள், கொடுக்க மாட்டார்கள் அப்படின்ட்டு.
ஆ,
எனக்கு அது பழக்கம் இல்லை. அப்போ நான் சொன்னேன், அந்த நேரம் இன்னொருத்தரோடையும் இப்போ தம்பியோடையோ அக்காவோடையோ சேர்ந்து தங்கச்சியோடையோ சேர்ந்து படுக்க மாட்டேன் பெட்டில். அப்போ நான் சொன்னேன், வார காணா வரலாட்டு மாதிரி என்ன செய்வேனுங்க, தனியாக விடுவேணும் மட்டும் கேட்டேன். அவர் ஆகட்ட தெரியலை, அவர் பழகிட்டாராம். அது கூடாத பழக்கம், ஷேர் பண்ணி பழகணும். அது இப்போ ரெண்டு இங்கே வந்து 10 பேருக்கும் 10 ரூம் இல்லை உண்மையிலேயே. 5 பிள்ளைகள் இருந்தாலும் 3 ரூம் தான் இருக்குது இப்போ என்ன பொறுத்தவரையில் சில வீடுகள்.
அது 3 ரூம் தான் இருக்கும்.
ஓ.
1, 2 பிள்ளை மேல மேல கட்டில போட்டு
அப்ப அந்த ஷேரிங் தன்மை அதில இருக்க வேணும். இல்லன்னா கஷ்டம். லைஃப் கஷ்டம் அது.
மேல மேல கட்டில போட்டு வச்சிருக்கிறார்கள் இப்ப.
ம், ம்.
ஆனா விசிட்டர்ஸ் திடீரென்று வந்தா அந்த குடுக்கத்தான் வேணும் கட்டாயம். ஒரு ரூம் அவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி குடுக்கத்தான் வேணும்.
ம், ம். இல்ல, இல்ல.
அது
இளையவர்கள் பக்கத்தில அநேகமான வீடுகள்ல குடுப்பார்கள். ஒரு சில வீடுகள்ல கேள்விப்பட்டிருக்கிறேன். நான் எனக்கு அது பழக்கம் இல்ல அப்படின்ட்டுட்டு.
ம்.
பழக்கம். நான் என்றால் படுக்கணும். அதே நேரம் நான் மற்றவர் சகோதரங்களை நான் சாப்பிட மாட்டேன் என்ற பள்ளியிலும் இருக்குது. சிலருக்கு அலர்ஜிக் தன்மையும் இருக்கிறது தான் இப்ப. இப்ப வேறு டிஷர்ட் அவருக்கு ஒத்து வராம இருக்கலாம்.
ஆ, ஆ.
அப்படியும் இருக்கிறது. மற்ற மனுஷ அலர்ஜியும் இருக்கும்.
<laughs>
ஆனா மிருகங்களோட இருப்பார்கள் வடிவா.
ஓ! மிருகங்கள தூக்கி வச்சு கொஞ்சி கண்டு
நாய் பூனையோடெல்லாம் வடிவா இருப்பார்கள். மனுஷ அலர்ஜிக்கு இருக்கும் சிலருக்கு. சிலருக்கு மிருக அலர்ஜிக்கு இருக்கிறது போல, சிலருக்கு மனுஷ அலர்ஜிக்கு இருக்கு.
அலர்ஜி அவர்களுக்கு. ஓ! ஓ! ஓ!
அப்ப அப்படியும் இருக்கும். உண்மைதான். எவ்வளவெல்லாம் கூடி வாழ்ந்த காலங்கள். அந்த கீரை ஒரு அந்த சும்மா அதிலேயே எடுத்து அப்படிங்க அந்த கீரைய சமைச்சு அத நான் கழிச்சேன் இங்கே இன்னைக்கு.
அதான் பெரிய சமையலுண்டு இல்ல. ஒரு ஒன்று ஏதாவது ஒரு காய்கறிய போட்டு சமைச்சாலுமே, அது ஒரு டேஸ்டாவும், ஒரு மணமாவும் தான் இருக்கும் அந்த காலத்துல.
அதோட ஒன்றோடயே சாப்பிட்டு முடிப்பாருல்ல என்ன.
அதுதான் இவ்வளவு இவ்வளவு வசதி வச வசதிகள் வந்ததுக்கு பிறகுதான் இப்ப இவ்வளவு தொல்லைகளும் வந்திருக்குது.
அப்படியெல்லாம் இருந்த காலம்.
வசதி இல்லாட்டி அப்படி வசதி இல்லாட்டி
பிஸியா. இப்ப சாட்டன்னா நாங்க பிஸி.
ம், ம். நேரம் இல்ல அவங்களுக்கு.
பிஸி ஆயிட்டாங்க மக்கள். ம்.
அந்த நாளெல்லாம் நேரம் கிடைச்ச நேரத்துல முற்றத்துல கூடியிருந்து, அந்த பாட்டிமார் கதை சொல்றது, அந்த சிலர் விளையாடுவாங்க. அப்படி இப்படித்தான் நேரத்தையும் பொழுதையும் போக்குனது. பிள்ளைகள் அந்த சிரட்டையில நூல கட்டிட்டு டெலிஃபோன் கதைப்பார்கள். அப்படித்தான் அந்த விளையாட்டுகள் போய்க்கொண்டிருந்தது. இப்ப அவங்களுக்கு துப்புரவா நேரம் இல்ல. வீட்டு படிப்பு, வீட்டுக்கு
விளையாட்டு தெரியாது பிள்ளைகளுக்கு.
விளையாட தெரியாது.